பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு பழைய புக்கில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எட்டாம் வகுப்பு வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டாக நேற்று முடிச்சிட்டோம். இன்றைக்கி நான் பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு. நீங்கள் இதை தனியாக புக் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஹவர் ரெண்டு ஹவர் ஆகிடும், சரிங்களா? ஸோ புதுசாக படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அதாவது ரிவிஷன் பண்ணுறோன்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சல்லுன்னு முடிச்சுட்டு போயினே இருக்கலாம், சரிங்களா? ஸோ யூடியூப்பில் போயிட்டு ஸ்பீடில் போயிட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் அந்த ஸ்பீடில் வச்சு நீங்கள் கொஞ்ச நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸும் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பார்ப்போம். உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்றாங்க. கம்பர். கம்பர். யாவையும் இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. யாவையும் என்றால் முற்றுமை. விளையாட்டு இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. ஸோ விளையாட்டு அப்படின்றது ஒரு வகையான தொழில் தானே, ஸோ அதனால் அது தொழிற்பெயர். உடையார் என்பது உடை கூட்டல் ஈ கூட்டல் ஆர், இதில் ஈ என்பது எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சந்தி, சரிங்களா? சந்தியை குறிக்கும். கம்பர் பிறந்த ஊரான மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரெழுந்தூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? மயிலாடுதுறை மாவட்டம். அதாவது ஸோ மயிலாடுதுறை நாகப்பட்டினம். இங்க பாருங்க, கம்பர் பிறந்த ஊரான மயிலாடுதுறைக்கு அருகில் தேரெழுந்தூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாகப்பட்டினம் மாவட்டம். வேறுபட்டது எது? ஏர் எழுபது, சரஸ்வதி அந்தாதி, ஸோ திருவரங்கத்து அந்தாதி அப்படின்றது இங்கே வராது, சரிங்களா? சடகோபர் அந்தாதி. ஸோ திருவரங்கத்து அந்தாதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அவர்கள் எழுதியது. ஸோ மீதிமுள்ள மூன்றும் கம்பர் க எழுதியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா சார்? இந்த திருவரங்கத்து அந்தாதி யார் எழுதுனா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கம்பர். கவி சக்கரவர்த்தி எனவும் கல்வியில் பெரியவர் எனவும் போற்றப்படுபவர் யார்னா கம்பர். நிலை பெற்று இருத்தலும் நீங்களும் நீங்களா என்ற பாடல் வரியில் இடம்பெற்றுள்ள கம்பராமாயணம் ஸோ காண்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாலகாண்டம். பாலகாண்டத்தில் சொல்லுவாங்க நிலை பெற்று இருத்தலும் நீங்களா நீங்களான்னு சொல்கிறது பாலகாண்டம். கம்பரின் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அகழ்வார் இகழ்வார் இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. ஸோ வார் வார்னு வந்து வினையால் அணையும் பெயர். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ போல அப்படின்றது வெளிப்படையாக வர்றதுனால இது வந்து உவமை அணி. உவமை அணி. பொறுத்தல், மறுத்தல், ஓரல், பொறை இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தொழிற்பெயர். தொழிற்பெயர்.
இன்மைனா வறுமை அல்லது ஓரல்னா தண்டித்தவரை, மடவார் அப்படின்னா அறிவிலிகள். ஸோ நிறைனா சால்பு. இவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஓரல் அப்படின்றத வந்து பொருத்தாது. ஓரல்னா தண்டித்தவர் கிடையாது, தவிர்த்தல் அப்படின்னு சொல்லி வரணும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பொருந்தாதது. மற்றபடி வந்து இன்மை என்றால் வறுமை, மடவார் அப்படின்னா அறிவிலிகள், நெக்ஸ்ட் வந்து நிறைனா சால்பு. அடுத்த கொஸ்டின் போவோம். இன்மையுள் இன்மை விருந்தோதரல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அப்படின்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்ற, அதாவது இவற்றில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து செய்யினும் இலக்கண குறிப்பு தருக அப்படின்றாங்க. செய்யுன்னா இழிவு சிறப்புமை, இழிவு சிறப்புமை. ஒருத்தார் கொருநாள இன்பம் பொறுத்தார்க்கு விடுபட்டதை நிறைவு செய்க அப்படின்றாங்க. பொன்றும் துணையும் புகழ், பொன்றும் துணையும் புகழ். நெக்ஸ்ட்டு ஒருத்தார் ஒரு குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டலார் ஒரு பகுதி இத்து சந்தி இன்னொரு இத்தானது வந்து இறந்த கால இடைநிலை ஆர் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பலர்பால் வினைமுற்று விகுதி, பலர்பால் வினைமுற்று விகுதி. விக்டோரியா மகாராணி கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எதுனா திருக்குறள். இறந்தார் துறந்தார் நோற்கிற்பவர் ஒருத்தார் செய்தாரே இது எல்லாமே வந்து வினையாளனையும் பெயர். அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மகா அதாவது மாகவி, மானுதபங்கி, செந்நுதபோதர், பெருநாவலர். இவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னா மாகவி அப்படின்றது பொருந்தாதது பாரதி தான். சரிங்களா? மாகவினா. ஏழு சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது நூல் எது அப்படின்னாங்க. ஸோ ஏழு சீர்களை கொண்ட திருக்குறள் தான். மேலே நாலு அடி, கீழே மூணு அடி. அடுத்து போவோம். திருக்குறளை போற்றி பா அதாவது பாராட்டிய பாடல்களின் தொகுப்பு என்ன? திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கு அந்நாளிலேயே எத்தனை பேர் உரை எழுதினார் அப்படின்னா பத்து பேர், பதின்மர் உரை எழுதியிருக்கிறாங்க. அது பாருங்க, தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர் அப்படின்னு சொல்லி பத்து பேர். தாம் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவது எது அப்படின்னா மொழி. ஸோ இதில் ஒன்று பார்த்துக்குங்க. அதாவது முதல் முதலில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் வந்து மணக்குடவர் உரை. முதல் முதலில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் வந்து மணக்குடவர். ஸோ யாருடைய உரை மிகவும் சிறப்பானது அப்படின்னா பரிமேலழகருடைய தான் உரை தான் வந்து ரொம்ப சிறப்பானது.
அடுத்து போவோம். இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தையும் எத்தனை மொழி குடும்பங்கள் அடக்குவார்கள் அப்படின்றாங்க. நான்கு மொழி குடும்பம். இந்து ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், தி சீன திபெத்திய மொழிகள். நம் நாட்டில் ஆறாயிரத்தி முந்நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளும் சாரி அதாவது ஆயிரத்தி முந்நூறு சரிங்களா ஆயிரத்தி முந்நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்படுகின்றன. அதனால் இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார் அப்படின்றாங்க. ச அகத்தியலிங்கம். ச அகத்தியலிங்கம். மொழிகள் மொழிகளின் காட்சி சாலைன்னு சொன்னது ச அகத்தியலிங்கம். இந்தியாவை இருபத்து மூன்றனுக்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன. இம்மொழிகளை எத்தனை வகைகளாக பிரிப்பர் அப்படின்றாங்க. மூன்று வகைகளாக பிரிப்பர். ஒன்று தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் வந்து இருபத்தி எட்டு மொழிகள், அதாவது திராவிட மொழி மொழிகள் மொத்தம் இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. தென் திராவிட மொழிகள் தெற்கு தமிழ், மலையாளம், கன்னடம், துளு, குடுகு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா அப்படின்னு சொல்லி இது எல்லாமே வந்து தென் திராவிட மொழிகள். நடு திராவிட மொழிகள் பாருங்கள். தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலமி, பர்ஜி, சதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, முண்டா. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடு அதாவது நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் வந்து குருக், மால்தோ, பிராகுயி அப்படின்றது வந்து வட திராவிட மொழிகள். இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது தென் திராவிட மொழியும் வட திராவிட மொழியும் தெரிஞ்சு வச்சுங்க. இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா நடு திராவிட மொழி ஈஸியாக ஆன்சர் சூஸ் பண்ணிடலாம். திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடியாக வந்துள்ளது என கால்டுவெல் தமது எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் அவர் சொல்லியிருப்பார். சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த திராவிடம் அப்படின்றதே ஒரு மனுஸ்மிருதி வந்து எத்தது தான் அந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கிறாங்க. அதுவே ஒரு ஃபஸ்ட்டு வந்து சமஸ்கிருத வார்த்தை தான் அது, திராவிடன்றது ஒரு சமஸ்கிருத வார்த்தை தான் அப்படின்னு சொல்லி. அடுத்து வருவோம். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார் அப்படின்னா குமரில பட்டர். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், குமரில பட்டர் திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கினார். கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். சரிங்களா? அடுத்து மொழியியல் அறிஞர் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளைமொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் டேஸ் என்று அழை வழங்கினார் அப்படின்றாங்க. யாருன்னா தமிழியன், தமிழியன் அப்படின்னு அல்லது தம்லுக். ஏன் அப்படின்னா இந்த இங்கிலீஷ்காரனுங்களுக்கு இந்த தமிழ் அப்படின்ற வார்த்தை வந்து வாயில் நுழையாது.
ஆகையினால அவன் என்ன பண்ணுறான்னா அவன் இஷ்டத்துக்கு எப்படி கூப்பிட்டுக்கணுமோ தமிழை அது இஷ்டத்துக்கு, அதனால தான் தமிழியன் தமிழிக் அப்படின்னு சொல்லி அவன் இஷ்டம் போல் அவன் வச்சுக்கினான் பேர். சரிங்களா? அதான் உண்மையான ரீசன்னா நூற்றுக்கு நூறு ரீசன் அதுதான் உண்மை. அவனுடைய வாய்க்கு எப்படி வருதோ அப்படி வச்சுக்கினானுங்க. அடுத்து திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. இங்கே பாருங்க, தமிழ் திரமிழ திரவிட திராவிடா என்று உருவாயிற்று அப்படின்னு சொன்னது ஈராஸ் பாதிரியார். ஏன்னா தமிழ்ன்ற வார்த்தை அவங்க வாயில் வராது. நம்மளுடைய சிறப்பு நகரம் இருக்குது இல்லையா, இழு, இந்த இழு வந்து அவங்க இங்கிலீஷ்கார வார்த்தையில் வரவே வராது, வாயில் நுழையாது. அதனால அவன் என்ன பண்ணுறான், இது மாதிரிலாம் பண்ணிக்கிறான், திறமில்ல திரவிட திராவிட அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அவன் பண்ண வேலை தான் இப்போ திராவிடா திராவிடான்னு சொல்லி. ஓகே, இவற்றை முறைப்படி வரிசைப்படுத்துக. இது முக்கியமான இது. சரிங்களா? தமிழ் திறமில திராவி, அதாவது தமிழ் திறமில திரவிட திராவிட அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் திறமில திரவிட திராவிட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே நீங்கள் குறிப்பாக தெரிஞ்சு வச்சுட்டு வந்து இந்த மீ we we. சரிங்களா? ஸோ இது இது இந்த ஆர்டர் தெரிஞ்சு வச்சிங்கன்னா போதும். அதேமாதிரி இங்கே வந்து வெறும் ரா ரா இங்கே ரா அப்படின்னு சொல்லி வரணும். அடுத்து போவோம். டிஎன்பிஎஸ்சியில் இரண்டு முறை கேட்கப்பட்டது எது? இந்த கொஸ்டின் சொல்கிறாங்க சொல்கிறாங்க பாருங்க, டிஎன்பிஎஸ்சியில் இரண்டு முறை கேட்கப்பட்டது. தமிழ் திறமில திரவிட திராவிட. எந்த நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது அப்படின்றாங்க? யுனெஸ்கோ நிறுவனம். கடல்கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழுக்கு குமரிகண்டம் எது அப்படின்றாங்க. ஸோ இதுதான் லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களில் மிக பழமையான நூல் எது அப்படின்றாங்க? தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் மிகவும் பழமையான நூல். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். எண்பது விழுக்காடு, சரிங்களா, எண்பது விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழிக்கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. தொன்மை, தனிமை, நம் மொழியர்களின் தாய் சொல் வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், ஸோ இதுமாதிரி எல்லா பண்பாட்டு மொழிக்காக விளங்கும் தன்மை பெற்ற ஒரே மொழி வந்து செவ்வியல் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. செவ்வியல் மொழி. மாமரம் என்ற துணைப்பாடம் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ஸோ இரவின் அறுவடை. யார் எழுதுனது அந்த இரவின் அறுவடைனா புவியரசு. புவியரசு வந்து நைட்டில் மாமரம் நட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மனிதனை விலங்கிலிருந்து வேறுபடுத்துவது எதுனா மொழி. ஏன்னா மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவான், நான் விலங்கு வந்து பேச தெரியாது, அவ்வளோதான் மொழி அப்படின்றாங்க. ஒருவர் தம் கருத்தை வெளியிடவும் அதனை கேட்போர் புரிந்து கொள்ளவும் கருவியாக அமைவது மொழி. மொழியை பிழையின்றி பேசவும் கேட்கவும் கற்கவும் எழுதவும் துணை செய்வது இலக்கணம். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க? ஐந்து இலக் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழுத்து எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க. எழுத்து வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று வந்து சார்பெழுத்து.
முதல் எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படின்றாங்க. ஆ முதல் அவ்வரையில் உள்ள உயிர் எழுத்துக்களும் இக்கு முதல் இன்னு வரையில் உள்ள மெய்யெழுத்துக்களும் மொத்தம் வந்து முப்பது சேர்ந்தது தான் வந்து முதல் எழுத்து அப்படின்றாங்க. சார்பெழுத்துக்கள் என்பவை வந்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் சார்ந்து இயங்கும் எழுத்துக்கள் வந்து சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பத்து. உயிர்மெய், ஆயுதம், உயிரிலபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி மொத்தம் அது வந்து பத்து. செய்யுளில் ஓசை குறையும் போது ஒரு சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கும் நெட்டெழுத்துக்கள் தமக்குரிய இரண்டு மாத்திரையில் இருந்து நீண்டு ஒலிக்கும். இவ்வாறு நீண்டு ஒலிப்பதனை அதற்கு டேஸ் என்னும் பெயர் அப்படின்றாங்க. அதாவது ஸோ அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அளபடை. அளவு என்றால் மாத்திரை, எடை என்றால் எடுத்தல் என்பது பொருள். அதாவது எழுத்தினது மாத்திரை அளவில் நீட்டு ஒலித்தல். அளபடை எத்தனை வகைப்படும் அப்படின்றாங்க. அளபடை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து உயிரிலபடை, இன்னொன்று வந்து ஒற்றளபடை. சரிங்களா? அளபடை எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து உயிரிலபடை, இன்னொன்று வந்து ஒற்றளபடை. அடுத்து போவோம். செய்யுளில் ஓசை குறையும் போது அந்த ஓசையை நிறைவு செய்ய உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கும். இதற்கு உயிரிலபடை என்று பெயர். நெக்ஸ்ட்டு உயிரிலபடை எத்தனை வகைப்படும்னா மூணு வகைப்படும். சரிங்களா? அதாவது செய்யுள் இசை அல்லது இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி மூணு வகைப்படும். செயலிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையும் இடத்தில் அந்த ஓசையை நிறைவு செய்ய சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நின்ற உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழும் தமக்கு இனமாகிய குறில் எழுத்துக்களை பெற்று உரிய மாத்திரையில் இருந்து மிகுந்து ஒலிக்கும். இதனை செய்யுளிசை அளபடை. அதுதான் எடுத்துக்காட்டு கொடுத்துருவாங்க பாருங்க. சான்று: கெடா வழிவந்த கேண்மையர் மேன்மை விடாகர் அப்படின்னு வந்து பாருங்க. ஸோ இது மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து செயல் இசை அளபடையில் வரும். செயல் இசை அளபடை. அதுக்கடுத்தது வந்து கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மாற்றாங்க எடுப்பதுவும் எல்லா மழை தூம் தூம் அந்த இனிய ஓசைக்காக அளப்பெடுப்பதை வந்து இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இனிய ஓசைக்காக, சரிங்களா? ஓசை குறையாத போது, குறையாத இடத்தில் கூட அந்த இனிய ஓசைக்காக அளப்பெடுப்பது அப்படின்றாங்க. சரிங்களா? இனிய ஓசைக்காக மூ மூவசை கொண்ட சீர்கள் மட்டும் வருவது எது அப்படின்னா இன்னிசை அளபடை தான். நெக்ஸ்ட் பாருங்க. குழி குழித்தாழி கோலோச்சம் மாநில மன்னன் அடித்தாழி நிற்கும் உலகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈ ஈன்னு வருது இல்லையா? இது மாதிரி வந்தால் சொல்லிசை அளபடை. சரிங்களா? இது அந்த அதாவது ஈ அப்படின்றது எது? அந்த பெயரெச்சத்தை பேஸ் பண்ணி வரும். கரெக்டுங்களா? அதாவது இங்கே பாருங்களேன், இக்குறட்பாவில் தாழி என்னும் சொல் அளபெடுத்து வந்துள்ளது. தாழினா தழுவுதல் என்னும் தொழிற்பெயர் வந்துச்சு பாருங்க, சரிங்களா? தொழிற்பெயர் சொல் தாழி என வினையெச்ச சொல்லாக அளபெடுப்பதால் இது சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒரு தொழிற்பெயர் சொல்ல அது என்ன பண்ணுது, வினையெச்ச சொல்லா அளபெடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஈ அப்படின்னா இந்த வினையெச்ச சொல்லில் வரும். பெயர் சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருளில் வருவது. நான் சொன்னேன்ல, பெயர் சொல்லுன்ற வார்த்தை வரும், சரிங்களா? பெயர் சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருளில் வந்தால் அதற்கு சொல்லிசை அளபடை, சொல்லிசை அளபடை. நெக்ஸ்ட், செயலில் ஓசை குறையாத குறையாததால் மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும். இஃது டேஸ் எனப்படுகின்றாங்க ஒற்றளபடை, சரிங்களா? ஒற்றளபடை. இது பாருங்க, அதாவது ஏ இங் இங் கி அப்படின்னு ரெண்டு முறை அந்த இங்கு இங்கு வருதுல்ல, அதே மாதிரி வெக்கு, சரிங்களா? அதுவும் ரெண்டு முறை வந்துடும். ஸோ இது மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றளபடை வந்து ஆகிய பத்து எழுத்துக்கள் பத்து எழுத்துக்கள் வந்து ஒற்றளபடை இது இருக்கும், சரிங்களா? அளபெடுக்கும். பதினோரு எழுத்து ஒன்று, சரிங்களா? அக்கு அப்படின்றத ஒன்றும் சேர்த்து மொத்தம் பதினோரு எழுத்துக்களுக்கு ஒரு குறிலை அடுத்து இரு குறில்களை அடுத்தும் செயலில் இனி ஓசை வேண்டி அளபெடுக்கும். இவ்வாறு அளபெடுப்பது வந்து ஒற்றளபடை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒற்றளபடை வந்து வல்லின எழுத்துக்கள் ஆறும் இடையினை இரு இழு என இரண்டும் ஆக இந்த எட்டு மெய்யெழுத்துக்கள் தவிர பிற மெய்யெழுத்துக்கள் அளபெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு உயிர்க்குறில் உயிர்மெய்க்குறில் ஆகிய எழுத்து வகைகளின் மாத்திரை அளவு என்னன்றாங்க. ஒரே ஒரு மாத்திரை அளவு தான். உயிர் நெடில், நெடில்னாவே இரண்டு மாத்திரை அளவு வரும். மெய் ஆயுதெல்லாம் வந்து அரை மாத்திரை அளவு வரும். இதெல்லாம் ஈஸி தான். உயிரில்லப்படை எழுத்து வகைகளின் மாத்திரை அளவு எத்தனைன்னா மூன்று மாத்திரை அளவு. ஒற்றளபடை ஆகிய எழுத்துக்களின் வகைகளின் மாத்திரை அளவு வந்து ஒன்று. ஒரா அற்கு அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து செயல் இசைப்படை. கெடுப்பதும் உடு கொடுப்பதும்னு வந்தால் இன்னிசை அளபடை. சொல்லி அளபடை, அதாவது வரணசி ஈ, அந்த ஈன்னு வந்துன்னா அது வந்து சொல்லி அளபடை. நெக்ஸ்ட் வந்து எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது எது அப்படின்னா ஒலி அணுக்கள். மொழி முதற் காரணமாம் அணு திரள் ஒலி எழுந்து என்று கூறும் நூல் எது அப்படின்னா நன்னூல் தான் சொல்லுது. எழுத்துக்களின் பிறப்பை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரண்டு வகைப்படும் அப்படின்றாங்க. இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் போது வேறுபட்ட எத்தனை ஒலிகளை கேட்கலாம் அப்படின்றாங்க. மூன்று. ஒலி எழ காரணமான காற்று நிலைபெறும் இடங்களை காற்றறைகள் அப்படின்னா ஒலி எழுப்பதற்கு துணை செய்யும் உறுப்புகளை ஒலிப்பு முனைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பனிரெண்டு ப உயிர் எழுத்துக்களும் இடையினை எழுத்துக்கள் ஆறும் எங்கிருந்து பிறக்கின்றன அப்படின்றாங்க. ஸோ கழுத்திலிருந்து தான் பிறக்கிறது. மெல்லின எழுத்துக்கள் மூக்கிலிருந்தும் வல்லின எழுத்துக்கள் மார்பிலிருந்தும் பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
டேஸ் ஆகிய இரண்டு இவ்விரண்டு உயிர்களும் வாயை திறந்து ஒலிப்பதனாலே வருகிறது அப்படின்றாங்க. ஸோ அதாவது ஆ ஆ அப்படின்னு ஜஸ்ட் வாயை திறந்தாவே ஒலிச்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இ இ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்து எழுத்துக்களும் வாயை திறப்பதோடு மேல்வாய்ப்பல்லை நா விளிம்பு தொடுவதால் பிறக்கிறது. மேல்வாய்ப்பல்லை நா விளிம்பு தொடுவதால் பிறக்கிறது. உ உ ஓ ஓ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குவிப்பதால் வரும், உதடுகளை குவிப்பதால் வர்றது. இதெல்லாம் நீங்கள் ஆனால் சொல்லி பாருங்கள் அப்படியே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாவினது முதல் அன்னத்தின் அடி, சரிங்களா? ஸோ தொடுவதால் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கு எங்கு, சரிங்களா? எக்கு இங்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இடை இடைன்னு வந்ததுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இடை இடை. ஸோ இது மாதிரி வந்ததுன்னா இச்சு. நுனி நுனி அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து இட்டு, நுனி நுனின்னு வந்தா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லினது அடியை நாக்கின் நுனி பொருந்துவதால் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இத்து இந்து வந்து பொருந்துவதால் வரும். இப்பு இம்மு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உதடும் இணைவதால் வருது, சரிங்களா? இப்பு இம்மு அதாவது மேல் உதடும் கீழ் உதடும் பொருந்த இவ்வெழுத்துக்கள் வந்து பிறக்கும். ஈனா வந்து நா நாக்கின் அடிப்பகுதி மேல்வாயின் அடிப்பகுதி, அடி அடி ஈயே அடிக்கணும். அப்புறம் எர்ரு இழு வந்து பார்த்தீங்கன்னா நுனி தடவுவதால் வரும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓர ஓரங்கள் தடித்து தடவுவதால் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இல்லு வரும். அதே மாதிரி இது மேல்வாய் நாவினது ஓரங்கள் தடித்து தடவுவதால் வந்து இல்லு வரும். அதே மாதிரி இவ்வு பாருங்க, மேல்வாய் பல்லை கீழ் உதடோடு பொருந்துவதால் இவ் வரும். அதை நம்ம சொல்லும் போதே ஒன்று ஒன்று ஈஸியாக அப்படியே வந்துடும். இர்ரு இன்னு இவை மேல்வாய் நாய்க்கு நுனி மிகவும் பொருந்துவதால், இந்த மிகவும் அப்படின்றது ஒரு ஷார்ட்கட்டை வச்சுக்கோங்க, சரிங்களா? மிகவும் பொருந்துவதால் எர்ரு இன்னு வரும். ஆயுத எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதமாகிய சார்பெழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி உன்னையே நீ அறிவா, இது யாருடைய கூற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாக்ரட்டிஸோடைய கூற்று. தமிழ் நாடக கலைக்கு ஒரு பெர்னனிஷா என்று கல்கி அவர்களால் பாரா பாராட்டப்பட்டவர் வந்து அறிஞர் அண்ணா. இழப் அதாவது இழப்பிலும் கடமை உணர்வுடன் வாழ்ந்தவர் யார் அப்படின்னா பம்மல் சம்பந்தனார். அதே மாதிரி மொழித்திறன் பயிற்சி கொடுத்து வச்சுறாங்க. சுவிட்சுனா பொத்தான், ஐஸ் வாட்டர்னா குளிர்நீர், கூல்ட்ரிங்க்ஸ்னா குளிர் பானம், கிரைண்டர்னா மின் அரவை, ஃப்ரிட்ஜுனா குளிர் சாதன பெட்டி, டீனா தேநீர், வாஷிங் மிஷின் அப்படின்னா கலவை சலவை இயந்திரம் சலவை இயந்திரம், டெலிஃபோன்னா தொலைபேசி.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி அறிவுன்னு சொல்லி கொடுத்து வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அவ்வளோ இல்லை சிலபஸில், பட் இருந்தாலும் பார்த்துங்க. Behind the tree while it is young அப்படின்றாங்க. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? As is the mother so is so is her daughter அப்படின்றாங்க. ஸோ தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. A friend is a friend in deeded a friend in needed is a friend indeed அப்படின்றாங்க. ஸோ உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons அப்படின்றாங்க. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Blood is thicker than water அப்படின்றாங்க. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இயல், சரிங்களா? ஸோ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். இதுலேருந்து தான் வரும் கொஸ்டின் வரதுன்னா, வேறு எங்கேயும் புதுசாலாம் கேட்டுருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ பழைய புக்கு நைன்த்து புக்குலேருந்து வரதுன்னா இதுலேருந்து தான் வரும் கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி தகவல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.